ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து காய்கறி வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு ஃப்ரீயாக எந்த காய்கறி கிடச்சிச்சின்றதை பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி இந்த கோலம் தான் போட்டிருந்தேன், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது வந்து விடியற் காலையில் எடுத்தது, அதனால கொஞ்சம் இதாக லைட்டாக தெரியுது. இது அரளி செடி வச்சுருக்கேன் வாசலில், பூ நிறைய பூக்கும். இப்போ மழை பெஞ்சனால பூ அதிகமாக பூக்கலை. வெயில் பட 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 நிறைய பூ பூக்கும். நான் வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ நல்லா கொஞ்சம் சூரியன் வந்ததுக்கப்புறம் எடுத்தேன், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். காலையில் எழுந்துச்சி குளிச்சுட்டு வாசல்லாம் தெளிச்சுட்டு கோ கோலம் போடுறதுக்கு முன்னாடி போயிட்டு பூ பறித்து சாமிக்கிட்ட வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளில விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் கோலம் போட்டேன். விளக்கும் காமிக்கிறேன். இதான் வெளில வச்சுருந்த விளக்கு, இது உள்ளார ஏற்றி வச்சுருந்த விளக்கு. இப்போ விளக்கு வந்து மலை ஏற்ற போகிறேன், அப்போ தான் வீடியோ எடுத்திருந்தேன். அதனால ரெண்டு விளக்கு சேர்த்து வச்சு நான் எடுத்துட்டேன். இப்போ கொஞ்சம் நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன காய்கறி வாங்கிட்டு வந்தலாம் வாங்கிட்டு வந்தேன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி இன்றைக்கி நூற்றம்பது ரூபாய்க்கு கிட்ட தான் காய்கறி வாங்கியிருந்தேன். இன்றைக்கி வந்து எனக்கு நூற்றம்பது ரூபா வந்தனால எகெயின் பச்சை மிளகா தான் வந்திருந்தது. நான் அதை வேணான்னு சொல்லிட்டேன். ஏன்னா அரை கிலோ பச்சை மிளகாவே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே இருக்குது. இல்லை மறுபடியும் பச்சை மிளகா வாங்கி நம்ம என்ன பண்ணுறதுன்றனால அவங்க மாற்றிக்கங்கன்னு சொல்லி வேறு பழம் கொடுத்தாங்க. வேறு காய்கறி வாங்கி வேறு காய்கறி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியே கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி வாங்க என்னென்ன வாங்கியிருந்தேன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ் செய்யலாம் அப்படின்றதால குடமிளகா வாங்கியிருந்தேன், முட்டைக்கோஸ், கேரட் வாங்கியிருந்தேன், கொஞ்சம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பாவக்காய் வாங்கியிருந்தேன், உருளைக்கிழங்கு, சவுச்சோ வாங்கியிருந்தேன், பீட்ரூட் வாங்கியிருந்தேன் பாப்பாக்காக, கத்திரிக்காய் வாங்கியிருந்தேன், அவரைக்காய், ஆ கொத்தரங்காய் வாங்கியிருந்தேன். இதெல்லாம் சேர்த்து எனக்கு நூற்றம்பது ரூபா வந்துடுச்சு. அதுக்கு தான் எனக்கு அரை கிலோ பச்சை மிளகா விழுந்துட்டு இந்த வாட்டியுமே. சரின்னு மாற்றிக்க சொன்னாங்க, மாற்றியாச்சு. என்ன காயின்னு பார்க்கலாமா? பாருங்க, தக்காளி. பரவாயில்ல, தக்காளி வாங்கி எடுத்துக்குவான்னு கேட்டேன், எடுத்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால நான் தக்காளி வாங்கிட்டு வந்துட்டேன். பரவாயில்ல, நான் லிஸ்ட்டில் தக்காளியே சேர்க்கலை, அதனால தக்காளி எடுத்துக்கிட்டேன்.
ஓகே, இதில் ரெண்டு கத்திரிக்காய் ஒரே மாதிரி சேர்ந்து இருக்கும் பாருங்களேன், நல்லா இருந்தது. நல்லா லாஸ்ட்டில் காமிச்சிருப்பேன். ரெண்டு கத்திரிக்காவும் ஒரே இதுவாக ஒரே காம்பில் இருந்தது. சின்னோண்டா சின்னதாக அழகாக இருந்தது பாருங்கள். எனக்கு நம்ம எல்லாருக்குமே சின்ன சின்ன பொருள், அதாவது காயாக இருந்தாலும் பாத்திரமாக இருந்தாலும் சின்ன சின்னதாக இருந்தால் பிடிக்கல. அதனால் குட்டி குட்டியாக வாங்கிக்கிட்டேன். குடமிளகா ரொம்ப அழகாக இருந்தது பார்க்க, அதனால் குட்டி குட்டியாக ரெண்டு வாங்கிக்கிட்டேன். இந்த கத்திரிக்காய் தான் சொன்னேன், சேர்ந்து எப்படி இருக்குது பாருங்கள், ஹார்ட் ஷேப்பில் இருக்குது, அழகாக இருக்குது. சரி, பில் காமிக்கிறேன் பாருங்கள். இதான் பில்லு பாருங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் என்ன காய் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். பாய்.